அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்க, பல்வேறு ஹதீஸ்களை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு மேகம் குடை பிடித்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹதீஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த இடம் தான் இது. அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையில் மதீனாவில் வந்து 365ஆம் நம்பர் கேட்டுக்கு வெளியில் வந்தீங்க அப்படின்னாக்கா, சரி 315, 365ல் 315 அந்த கேட்டுக்கு நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த குடைப்பள்ளி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நஃபிலான வணக்கங்களும் சரி, நஃபிலான தொழுகைகளும் சரி, இன்ஷால்லா இங்கே வந்து தொழுதுக்கோங்க. இன்ஷால்லா அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து கருங்கல் கட்டடம், கருங்கல் பள்ளி இது. முழுக்க முழுக்க எல்லாமே கருங்கல் தான். உள்ளுக்குள்ள பள்ளியினுடைய அமைப்பும் வந்து கருங்கல்ல தான் இருக்குது. முழுக்க முழுக்க எல்லாமே கருங்கல். மாஷா அல்லாஹ் இங்கு இஸ்ராக் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் தந்துருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.